ஹமாஸ் மற்றும் இஸ்ரேல் உறவினர்களின் விடுதலைக்கு சுமார் உடன்பாடு ஏற்பட்டுள்ளது என்று அறியப்படுகிறது. அதை பற்றி அமெரிக்க ஊடகத்தின்படி அமெரிக்க மாநில செயலாளர் கூறியது Antony Blinken the deal is closed என்பதே. அதாவது உடன்பாடு முடிந்தது, இப்போது அதை நடைமுறைப்படுத்த வேண்டும், அதுதான் கூறியுள்ளனர். இஸ்ரேலிய பிரதமர் அவசரமாக இராணுவ ஜெனரல்களின் கூட்டத்தை அழைத்துள்ளார். வெட்டி நிறுத்தத்துடன் தொடர்புடையதும் அதே போல இராணுவத்தை காசாவில் இருந்து பின்வாங்குவதும். இதன் உடன்பாடு என்னவென்றால், ஒரு உறவினருக்கு பதிலாக 30க்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்களை, அதாவது ஹமாஸ் கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும். ஹமாஸ் கையில் சில மூத்த தலைவர்கள் உள்ளனர், அவர்களையும் சேர்த்தே. முதல் தொகுப்பில் 33 பேரை விடுதலை செய்ய வேண்டும். ஒரு உறவினருக்கு சுமார் 30க்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்களை விடுதலை செய்ய வேண்டும். இதுதான் சுமார் உடன்பாடு. அதன்படி கட்டம் கட்டமாக இரண்டாவது தொகுப்பு வரும்போது சுமார் பாதியளவு இஸ்ரேலிய இராணுவம் அங்கிருந்து பின்வாங்க வேண்டும். இந்த முறையில் உடன்பாடு சென்றுள்ளது. அதாவது ஜூன் 1ஆம் தேதி பைடன் நிர்வாகம் அனுமதித்த ஒரு சூத்திரத்தின்படி. பின்னர் இந்த கத்தாரும் கெய்ரோ, எகிப்தும் துருக்கியும் மிகவும் பாடுபட்டன. ஆனால் எதுவும் நடக்கவில்லை. அதுதான் கத்தார் கூறியது. ஆனால் பின்னர் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தான் எச்சரித்தார். அமெரிக்க ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு 2 எச்சரிக்கை செய்தார். முதல் எச்சரிக்கை, அலுவலகத்தில் ஜனாதிபதியாக வருவதற்கு முன்பு உறவினர்களை விடுதலை செய்ய வேண்டும். அதுதான் முதல் எச்சரிக்கை. இரண்டாவது எச்சரிக்கை, உறவினர்களை விடுதலை செய்ய வேண்டும், அவர் அலுவலகத்தில் வருவதற்கு முன்பே. இல்லையெனில் கடுமையான முறையில் மிடில் ஈஸ்ட் ஏசியாவை இலக்காக கொண்டது கத்தாரை மட்டுமே. அதன் பிறகு ஏற்பட்ட முன்னேற்றங்கள் இந்த அமெரிக்க பத்திரிகைகள் செய்தி வெளியிட்டது நீங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு புள்ளி. அதாவது ட்ரம்பின் இந்த எச்சரிக்கைக்கு பிறகு இந்த கத்தார் ஆட்சியாளர், அதாவது அமீர் என்று கூறப்படும் நபர், 3 முறை ட்ரம்பை நேரடியாக அழைக்கவும் பலர் ட்ரம்புடன் பேசவும் முயன்றனர். அமெரிக்க நியூயார்க் போஸ்ட் செய்தி வெளியிட்டது, USA today செய்தி வெளியிட்டது. முதல் முறை ட்ரம்ப் மிகவும் தெளிவாக கூறினார், உங்களிடம் நான் பேச வேண்டும் என்றால் இந்த அழைப்பை செய்ய கூறிய நபரிடம், அதாவது அழைப்பை மாற்றும் போது கூறியது, இந்த கத்தார் ஆட்சியாளரிடம் பேசுவது அந்த உறவினர்களை விடுதலை செய்த பிறகு மட்டுமே, இல்லையெனில் பேச மாட்டேன். பின்னர் இரண்டாவது முறை அழைத்தது மற்றவரின் மூலம் இந்த அமெரிக்காவில் உள்ள கத்தார் தூதர் முயன்ற போதும் இந்த விஷயங்களை ட்ரம்பை நம்ப வைக்க எலோன் மஸ்க் மூலம் முயன்றார். அப்போதும் ட்ரம்ப் அதிலிருந்து விலக தயாராக இல்லை. அதன் பிறகு இரண்டாவது எச்சரிக்கை கத்தாருக்கு நேரடியாக கொடுக்கப்பட்டது. அதாவது இந்த உறவினர்களை விடுதலை செய்திருக்க வேண்டும், கடுமையாக கூறினார். அதன் பிறகு நேற்று அமெரிக்காவின் அடுத்த பாதுகாப்பு செயலாளராக போகும் பழைய ஃபாக்ஸ் நியூஸின் தொகுப்பாளர் தெளிவாக கூறினார், அமெரிக்கா என்று கூறப்படும் நாடு, குடியரசுக் கட்சி அமெரிக்கா என்ற நாடு இஸ்ரேலின் கூடவே இருக்கும் என்று.
இஸ்ரேலின் வளர்ச்சி அமெரிக்காவின் திட்டம். அதை தெளிவாக கூறினார். யார் யார் இஸ்ரேலுக்கு துரோகம் செய்கிறார்களோ அவர்களை நாங்கள் விடமாட்டோம், அவர்களை நாங்கள் பின்தொடர்வோம். அவர் மிகவும் தெளிவாக கூறினார். அவர் பாதுகாப்பு செயலாளராக போகிறார். இப்போது ஒரு நிகழ்வு கூறுகிறேன். அமெரிக்காவில் புதிய ஜனாதிபதி தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு, அதாவது தேர்தல் முடிந்து ட்ரம்ப் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு, அமெரிக்க அரசு எந்த முடிவையும் எடுக்கும்போது, பெரிய முடிவை எடுக்கும்போது இந்த புதிய நபரிடம் கேட்ட பிறகே முடிவு எடுப்பார்கள். காரணம், அடுத்த ஜனாதிபதி வரப்போகிறார். அது அவர்களின் அரசியலமைப்பில் உள்ள விஷயம். அதுதான் நடக்கின்றது. இது போலவே இந்த பைடன் நிர்வாகத்தின் தேவையாக இருந்தது, எப்படியாவது அவர் செல்லும் முன்பு இந்த உறவினர்களை விடுதலை செய்ய வேண்டும், சிசர் கொண்டு வர வேண்டும் என்பதே. திடீரென இந்த மூன்றாவது முறை கூட, அதாவது நேற்று மாலை கத்தார் அமீர் மீண்டும் ட்ரம்பை அழைத்த போது ட்ரம்ப் கொடுத்த பதில் மிகவும் தெளிவாக இருந்தது. கடைசி மூன்றாவது முறை அழைத்த போது கொடுத்த பதில், இந்த உறவினர்களுடன் நிகழ்வு முடிவடைந்தது. அது எவ்வளவு விரைவில் இருக்கும். 2-3 நிகழ்வுகள் இதை சொல்ல வேண்டி அழைத்த போது ட்ரம்பின் அலுவலகத்தில் உள்ளவர்கள் கூறிய பதில், ட்ரம்ப் கொடுத்த பதில் என்று கூறுவது ட்ரம்ப் பேசவில்லை. அப்போதும் கொடுத்த பதில் என்று கூறுவது, நீங்கள் ஒரு தலையங்கம் மட்டுமே வேண்டும். அதாவது கத்தார் அமீரிடம் கூறியதுதான், நீங்கள் இதை பற்றி என்னிடம் பேசுவது உறவினர்களை விடுதலை செய்த பிறகு மட்டுமே, அதாவது நீங்கள் தலையங்கம் மட்டுமே, உறவினர்களுடன் தொடர்புடைய விடுதலை பற்றி என்னிடம் பேசுவது அமெரிக்க நிர்வாகமும் இஸ்ரேலிய நிர்வாகமும் தான். அவர்கள் என்னிடம் விளக்கமளித்தனர், நீங்கள் என்னிடம் விளக்கமளிப்பீர்கள். அதாவது ட்ரம்ப் மிகவும் கோபமாக உள்ளார். உங்களுக்கு சுமார் புரிதல் கிடைத்திருக்கும் எவ்வாறு இந்த நிகழ்வு நடந்தது என்று. மற்றொன்று, இஸ்ரேலிய பிரதமர் உடன்படிக்கை கையொப்பமிட வேண்டாம் என்று ஆலோசனை கொடுத்தது ட்ரம்ப் தான் என்று கூறப்படுகிறது. கையொப்பமிட வேண்டாம், உறவினர்கள் முதலில் விடுதலை செய்யப்படட்டும், அவர்களை விடுதலை செய்த பிறகு என்ன செய்ய வேண்டும் என்று யோசிக்கவும். அதாவது நிகழ்வு மிகவும் தெளிவாக உள்ளது. அதாவது இஸ்ரேல் என்று கூறப்படும் நாட்டின் பின்னால் ட்ரம்பும் அமெரிக்காவும் உள்ளனர். முந்தைய பைடன் நிர்வாகம் போல இருக்காது. அதாவது ஹமாஸையும் இந்த கூறப்படும் கத்தாரையும் அமெரிக்கா உட்பட அனைத்து நாடுகளும் தீர்க்கும் என்பதை கேரளத்தில் உள்ள எம்எல்ஏலிகளின் தலைக்கு இடுங்கள். பின்னர் இங்கு ஏற்பட்ட முன்னேற்றம் அமெரிக்க பத்திரிகைகளில் செய்தி வெளியிட்டது. கடந்த ஒரு வாரத்தில், அதாவது 7 அல்லது 8 நாட்களில் தோஹாவில் உள்ள அமெரிக்க தளத்தில் சுமார் 20 மூத்த இராணுவ அதிகாரிகள் அபுதாபி விஜயம் செய்தனர். இதெல்லாம் செய்தி வெளியிட்டுள்ளது. ஏன் விஜயம் செய்தனர் என்பதே அடுத்த கேள்வி. அதாவது அபுதாபி அங்குள்ள நிர்வாகியாக பேசிய பிறகு அங்கு பிரெஞ்சு தளம் உள்ளது இந்த அபுதாபியில. அந்த பிரெஞ்சு தளம் அபுதாபி அரசு, அதாவது துபாய் அரசு அமெரிக்காவுக்கு இலவசமாக வழங்கும் என்று ஒப்புக்கொண்டது.
அதன் நிகழ்வுகளை புரிந்து கொள்ள அதுவரை முதலீடு செய்யலாம் என்றும் கூறினர். ஒரு வருடம் இத்தனை மில்லியன், அதாவது அமெரிக்க படைக்கு கொடுக்கலாம். காரணம் பாதுகாப்பு தேவை. அதுவும் அடுத்த நகர்வு ஏற்பட்டது. யோசித்து பாருங்கள். இதெல்லாம் பார்த்து இந்த கூறப்படும் கத்தார் அமீரின் பயம் மாறியது. காரணம் ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், அவர்கள் விஜயம் செய்தனர். அது செய்தி கிடைத்தது கத்தாருக்கு. காரணம், அமெரிக்க படை அங்கு சென்றால் ஒரு வாரம் கூட இந்த கத்தார் அமீர் பின்னர் அந்த இருக்கையில் இருக்க மாட்டார். பின்னர் சவூதி எவ்வாறு தலையிடும்? காரணம், சவூதியுடன் மிகவும் பகையுடன் நடக்கும் நாடு இந்த கத்தார். எல்லா இடங்களிலும் அவர்களை தாக்கத் தொடங்கும். அந்த அல் ஜசீரா சேனல் மிகவும் மோசமாக அவர்களை பற்றி பேசத் தொடங்கியது. இதெல்லாம் ஒரு பிரிவினைவாத ஆட்சி, அதாவது ராஜ ஆட்சி. எதுவும் நடக்கலாம். அதாவது அவர்கள் நகர்ந்தால் உறுதியாக ஒரு அல்லது ஒரு வாரம் கூட கத்தார் அமீர் இருக்கும். பின்னர் அடுத்த ராஜா வருவார், உறுதிப்பாடு வரும். அதுதான் கூறுவது, அமெரிக்க படை அங்கு செல்லும். அது செய்தி கிடைத்தது. இரண்டாவது, கத்தாருக்கு எதிராக காரணம் மிக விரும்பிய நாடு, அதை நீக்கிவிட்டால் அங்கு யாரும் மேய்வார்கள். காரணம், இந்த பணம் கொண்டு மட்டும் விஷயங்கள் நடக்காது. பின்னர் UAE அரசு, பிரெஞ்சு அரசு தயாராக உள்ளது. காரணம், அவர்களுக்கு ஒரு ஸ்கோட்ரன் மட்டுமே விமானம் உள்ளது. அபுதாபி அவர்களின் தளத்தில் அவர்கள் மாற தயாராக உள்ளனர். காரணம், அமெரிக்காவுக்கு சுமார் 100 விமானங்கள் உள்ளன. மிகப்பெரிய மிடில் ஈஸ்ட் ஸ்டேஷன், மிகப்பெரிய தளம். அதாவது செய்தியெல்லாம் மிகவும் தெளிவாக கத்தார் அமீரின் தலைக்கு சென்றது. அதே போல நான் மற்றொரு விஷயம் கூறுகிறேன், நீங்கள் புரிந்து கொண்டிருங்கள். இந்த உடன்படிக்கை நடந்தாலும் இல்லை என்றாலும் ட்ரம்ப் அதிகாரத்தில் வந்தால் நான் தெளிவாக கூறுகிறேன், ஒரு நாள் கூட இந்த கூறப்படும் கத்தார் அரசுக்கு இந்த ஹமாஸை அங்கிருந்து வெளியேற்றச் சொல்லுவார். பின்னர் மீதமுள்ளதை பேசச் சொல்லுவார். அமெரிக்க டிப்ளோமசி என்பது நாம் காண்பது அல்ல. அவர்கள் மிகவும் ஆழமான நிலைக்கு சென்று விளையாடுவார்கள். அதுதான் அவர்களின் மிகப்பெரிய நன்மை என்று கூறப்படுகிறது. அவர்கள் இந்த ஹமாஸ் தலைவர்களை முழுமையாக வெளியேற்றுவார்கள். அங்குள்ள பயங்கரவாதிகளை முழுமையாக அலுவலகத்தில் நிறுத்துவார்கள். நிறுத்திய பிறகு ஹமாஸ் எங்கு போகும்? இந்த கூறப்படும் கத்தார் அமீரை வெளியேற்றிய பிறகு அவர் எங்கு போகும்? இந்த கூறப்படும் எந்த நாடுகளும் அவர்களை ஏற்றுக்கொள்வார்களா? ஈரான் ஏற்றுக்கொண்டிருக்கும். ஆனால் இன்றைய நிலைமையில் ஈரான் ஏற்றுக்கொள்ளாது. காரணம், ஈரான் எப்படியாவது அமெரிக்காவுடன் நட்பில் செல்ல வேண்டும். துருக்கி ஏற்றுக்கொள்வார்களா? ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது. துருக்கியும் அங்குள்ள இந்த ஹமாஸ் பல கேடட்களை உதவுகின்றனர். எல்லாம் வைத்து இந்த ட்ரம்ப் வந்த பிறகு அவர்களையும் வெளியேற்றுவார்கள். இல்லையெனில் அவர் விளையாட்டை அறிந்திருப்பார்.
காரணம், துருக்கி அமெரிக்காவின் பின்னால் நடக்கும். தடை விதிப்பார்கள். என்ன நிகழ்வு? முதலில் துருக்கியின் தேவைகள் என்னவென்றால், அவர்களின் விமானம் உள்ளது, போர் விமானம் F-16. அதை சரி செய்து பல நாட்களாக இது அமெரிக்க நிறுவனம்தான் சரி செய்ய வேண்டும். அதே போல துருக்கிக்கு F-35 கொடுத்துள்ளனர். ஆனால் அதற்கிடையில் அமெரிக்கா வழங்குவதை நிறுத்தியது. காரணம் அங்குள்ள பிரச்சினை எல்லாம். காரணம், துருக்கி இந்த பயங்கரவாத அமைப்புகளை உதவுகின்றது என்று கூறியதின் பேரில், இதன் பேரில் இதன் உதிரி பாகங்கள் கிடைக்கவில்லை. இதெல்லாம் பிரச்சனைகள் உள்ளன அந்த நாட்டில். காரணம், இவர்களெல்லாம் அமெரிக்க ஆயுதங்களை வாங்குகின்றனர். இதை எப்போதும் பராமரிக்கவும் நிகழ்வுகளை செய்யவும் நபர் வேண்டும். இப்போது நான் ஒரு விஷயம் கூறுகிறேன். நமது ஹெர்குலீஸ் என்று கூறப்படும் போர் விமானம் நாம் வாங்கியது அமெரிக்காவிலிருந்து, ஹெலிகாப்டர் வாங்கியது அமெரிக்காவிலிருந்து, நாம் துப்பாக்கி வாங்கியது அமெரிக்காவில்தான். அப்போது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, அதன் சரி செய்தலும் பராமரிப்பும் தேவையாகும். அதாவது இந்த கூறப்படும் போர் விமானம் கல்கட்டாவில், துர்காபூரில், அமெரிக்காவில் பெரிய 10 150 பேர் உள்ளனர். அவர்கள் அமெரிக்கர்கள். காரணம், இதை பராமரிக்க வேண்டும். காரணம், இதன் சரி செய்தலும் நிகழ்வும் எல்லாம் உள்ளது. அதெல்லாம் சேர்த்து இந்த தொகுப்பாக வாங்குகின்றனர். நாட்டு நாடுகளில் இதே போல ஆயுதங்களை வாங்கிய பிறகு இதற்கிடையில் சேவையும் அதும் இதும் உதிரி பாகங்களும் தேவையாகின்றன, புதுப்பிக்க வேண்டும். இதெல்லாம் மேலும் அவர்கள் கொடுக்க வேண்டும். துருக்கியின் மிகப்பெரிய பிரச்சனை, அவர்களுக்கு இதை பராமரிக்கவும் சரி செய்யவும் சேவை செய்யவும் அமெரிக்கா வருகின்றது. அதனால அமெரிக்கா கூறுவதையே துருக்கி கேட்கும். இதுதான் அங்குள்ள பிரச்சனை, பாதுகாப்பு பிரச்சனை. வெள்ளை விமானம் என்றால் இந்த கூறப்படும் ஹமாஸ் ஒன்றும் இனி துருக்கியில் ஏற்றுக்கொள்ளாது. பின்னர் இந்த கத்தார் அமீருக்கும் இந்த அபாஸும் இதே போல பயங்கரவாத அமைப்புகளும் செல்லக்கூடிய ஒரே இடம் எனது பார்வையில் யமன் மட்டுமே. லெபனான் ஏற்றுக்கொள்ளாது, சிரியாவும் ஏற்றுக்கொள்ளாது. இதெல்லாம் தலைக்கு வருத்தம் தரும் விஷயங்கள். இந்த விஷயங்கள் வரவிருக்கும் நாட்களில் காணப்போகின்றோம். காரணம், இதை பற்றியும் விவாதம் தொடங்கியது. பின்னர் எங்கு செல்லும்? காரணம், கத்தாரை அவர்கள் துளைத்து விடுவார்கள். கத்தாரை பார்த்து வைத்துள்ளனர். மத தீவிரவாதத்தையும் பயங்கரவாதத்தையும் இதே போல ஆதரிக்கும் ஒரு நாடு. அவர்களின் மக்கள் எண்ணிக்கின்றனர். அதன் பகுதியாக மேலும் என்னவோ தாக்கம் உள்ளது. ட்ரம்ப் வந்த பிறகு 2 அல்லது 1 செய்வார். காரணம், எந்த காரணத்திற்காகவும் இஸ்ரேலை தொட அனுமதிக்க மாட்டார். இந்த கத்தார் விளையாடிய அழுக்கான விளையாட்டு ஒன்றும் விளையாட அனுமதிக்க மாட்டார். அதற்காகவே ஒவ்வொரு விஷயத்திலும் முன்னேற்றம் நடக்கின்றது.